இது சம்பந்தமா நான் நினைக்கிறேன் வெளியில் என்ற செய்திகள் இருக்குது வளர்ந்த பிள்ளைகளும் பெற்றோர்களும் என்ற ஒரு தலைப்பு இருக்கு வளர்ந்த பிள்ளைகளும் பெற்றோர்களும் நிறைய தலைப்பு இல்லை கணவ மனைவி வயதான பெற்றோர்களும் பிள்ளைகளும் வளர்ந்த பிள்ளைகளும் பெற்றோர்களும் இப்படி தாயும் மனைவியும் இப்படி உறவுகளுக்குள்ள உளவியல் ரீதியான தொடர்புகள் எப்படி இருந்து சம்மந்தமாக சம்மந்தமாக பேசியிருக்கேன் வெளியில் சீடி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதை பார்த்து வேண்டி எடுங்க அதில் நிறைய விஷயம் சொல்லப்படும் இதில் வளர்ந்தாக்கள் இருக்காங்க தானே பெரிய பிள்ளைகள் பெரிய பிள்ளையாக இருந்தாலும் உங்களுக்கு பிள்ளைங்கிறத மறந்துடாதீங்க பெரிய பிள்ளை இருந்தாலும் உங்களுக்கு பிள்ளைங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க இப்போ சில இடங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கல்யாணம் கேட்டு ஒரு பிள்ளை இருக்கும் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு இப்போ நம்ப பெரிய ஒரு ஹோமர் பிள்ளை ஒன்று இருக்கும் நாலஞ்சு வயசில் ரெண்டு சின்ன பிள்ளை இருக்கும் எனக்கு நான் வெளியிலேருந்து வரக்குள்ள ரெண்டு டொஃபியை கொண்டாந்து அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் நம்முடைய நினைப்பது ரெண்டு தான் சின்ன பிள்ளைகள் அது கல்யாணம் கேட்டு மாப்பிள்ள வந்திருக்கு ஆனால் அது எப்போவுமே வாப்பாட இறக்கம் பாப்பாடை பாசம் நமக்கு வரணும்ன்ற எதிர்பார்த்து தண்ணிக்கு அப்படி பாதிக்கப்பட்ட என்கிட்ட கிளைண்ட் வந்துருக்குது என்கிட்ட கவுன்சிலிங் வந்துருக்குது அப்படி வாப்பா என்னோட இறக்கம் இல்லைன்னு மனசோடஞ்சி அழுத பிள்ளை இருக்கு கல்யாணம் முடிக்கிற வயசுல நமக்கு தானே அது பெரிய பிள்ளை அந்த புள்ள என்ன அந்த டொவி குஞ்சி அதில் ஒரு பாதி எனக்கும் தரணும் எந்த வாப்பா எனக்கு இந்த வீட்டில் அன்பு இல்லாத என்று இந்த புள்ள நினைக்கும் அதனால நான் இந்த பயன்ல அடிக்கடி சொல்கிறேன் என்னண்டா பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்க வீட்டுக்கு கொண்டு போறதா இருந்தால் எல்லா பிள்ளைகளுக்கும் வேண்டி போங்க இன்னும் கொஞ்சம் இறக்கம் கூட இருந்தா பொண்டாட்டிக்கும் சேர்த்தோண்ட வேண்டிக்கு போ அதுவும் மறா யோசிக்கும் இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் வேண்டி கொடுக்காரு நமக்கு உண்டையும் காணலன்ட்டு அவங்களுக்கும் அந்த சென்டிமெண்ட் நமக்கும் பெருந்தானு எனவே எல்லாருக்கும் ஆளுக்கு உண்டா வேண்டி கொடுக்க இது நீதியாக பங்கு வைக்கிறோம் சல்லாசலம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் தன் மகன கூட்டிக்கு அந்த சொல்றார் ஒரு சொத்தை கொண்டாட்டி சொல்கிறேன் இந்த பிள்ளைக்கு நீங்கள் கொடுங்க இதுக்கு சாட்சி சாட்சியாங்கன்னு சொல்லிவிட்டான் பிள்ளைங்கிட்ட அப்போ அவர் கூட்டிக்கு வந்து யார சொல்லா என்னுடைய அடிமையை இவருக்கு நான் கொடுக்க போறேன் அதுக்கு நீங்கள் சாட்சி ஆறீங்கன்னு சொன்னாங்க ரசூல்லா சரி என்னோட போகலை இல்லை ரசூல்லா கேட்குறாங்க அதுல கவலை துண்ணு கையிருக்கும் உங்களுக்கு வேற பிள்ளைகளுமா இருக்கேன்னு கேட்டாங்க ரசூல்லா ஓமன்றாங்க அந்த பிள்ளைகளுக்கும் இது மாதிரி கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க இல்லைன்றாங்க அநியாயத்துக்கு சாட்சி சொல்கிறதுக்கு நான் தங்குறது அவங்களுக்கு நான் இது அநியாயம் உசுரோடு இருக்கக்கூட பிள்ளைகளுக்கு கொடுக்குற சமனா கொடுங்க சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை எல்லாருக்கும் சமனா என்ன செய்யணும் கொடுக்கணும் அப்போ பெரியாக்கள் இருக்கிற இடத்துலையும் நாங்கள் அது பிள்ளை தான் என்கிற ஒரு லெவலில் என்ன செய்யணும் நாங்கள் பழகணும் எல்லாருக்கும் கொடுக்கக்கூட அதுக்கும் கொடுக்கணும் அதுக்கும் அந்த உரிமைகளை கொடுக்கணும் அதே நேரம் சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது அதுக்கு மட்டும் கொடுக்க வேண்டி ஒன்று இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுக்க வேண்டி கொண்டிருக்கு ஒரு பைசிக்கிள் ஓக்கர் வேண்டி கொடுக்க கூடாது பிள்ளைகளுக்கு ஓக்கர் கொடுக்கறதானே அது பிள்ளைகளுக்கு கொடுக்க கூடாது டாக்டர் அடுக்கிறாங்க அது ஏன் தெரியுமா அப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு நடை வளர்க்கறது நடவண்டி இல்லை தள்ளிக்கிட்டு நடக்கிற இப்ப வோக்கர்ல இருந்து பிள்ளை என்ன உள்ளுக்கு செய்லால உதச்சி தம்முன்னு காலம் நம்ம வெயிட்ட தாங்கிறது நம்ம கால் பாதம் நம்ம கால் பாதத்தில் எலும்பு இப்படி வளைஞ்சிருக்குது நம்ம கால் பாதத்தில் எலும்பு இப்படி வளைஞ்சிக்கு ரெண்டு எலும்பு இப்படி வளைஞ்சிருக்குது அந்த எலும்பு எப்படி எலும்புன்னு தெரியுமா ஒரு பென்சில் மாதிரி இப்படி முறிச்சா கடா ரெண்டு முறிஞ்சிடும் நூறு கிலோ உடம்பு எண்பது கிலோ உடம்பு ஐம்பது கிலோ உடம்ப அந்த ரெண்டு எலும்பு தூக்குது எப்படி தூக்குது தெரியுமா அது வளைஞ்சிருக்கிறதால தூக்குது அது வளைஞ்சிருந்தால் அது கொடுக்குற வெயிட் அதனுடைய விளிம்பு வலி இறங்கும் இங்கே ஒரு ரெண்டு கிளாஸை வச்சுட்டு அந்த ரெண்டு கிளாஸுக்கு மேலே ஒரு பேப்பரை வச்சுட்டு அந்த பேப்பருக்கு மேலே இன்னொரு பாரத்தை தூக்கி வைங்க டக்குனுகள் உணர்ந்து அந்த பேப்பரை இப்படி மடித்து பாதி வட்டமாக உருட்டி வளைச்சி வச்சுப்பட்டு அதுக்கு மேலே ஒரு கிளாஸையே வைக்கலாம் அதே பேப்பர் தான் வளைச்ச உடனே அந்த வெயிட்டை தூக்கும் நம்முடைய எலும்பு வளைஞ்சிருக்கிறதால தான் நம்ம வெயிட்டை தூக்குது அப்போல்லாம் நடவன்றி பழைய நாக்களை எலும்பு வளைஞ்சு இருக்குது இப்போ ஓக்கரில் இப்படி உதைச்சி முன்னேற குழந்தை வளைஞ்சது நிமிரும் இப்படி வளைஞ்சது நிமிர்ந்தோன்னா இப்போ ஆக்களுக்கு கொஞ்சம் வயசான நடக்க ஆகுது உடம்பு கூடிட்டு பழைய கிழவிகள் குடுக்குடுக்கன்றுங்க இப்ப புது கிழவிகளுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசான ஆக்களுக்கு ஏலா உண்மா முடங்காலுக்கு பிடிக்குது கால் கடுக்குது நடக்கலாம் போக்கர் கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கு அப்படி அவங்களோட வீட்டை போக்கரை நீங்க வேண்டிட்டீங்கண்டா காலால் உதைக்காம உயர்த்தி விட்டு போட்டு சேஃபுக்கு வைங்க அல்லது பனிச்சு விட்டு போட்டு போக்கருக்கு வெளியில் வச்சு தள்ள சொல்லுங்க போக்குவருக்கு வெளியில் வச்சு தள்ள சொல்லுங்கள் இல்லை நல்லா பண்ணிச்சு விடுங்க நடந்து போட்டு உதைச்சி முன்னேற அளவுக்கு கூட்டுறாங்க இப்போ ஒரு கிஃப்ட்டை நீங்கள் கொடுக்குறா இருந்தால் திடீரெண்டு கொடுத்து மற்ற பிள்ளை எஃபெக்ட் ஆகக்கூடாது விளங்கிட்டா சின்ன பிள்ளை உண்டிக்கு அதுக்கு தான் ஒரே சாமாம்பாரு பெரிய பிள்ளையை யோசிக்கும் பெரிய பிள்ளைகள் யோசிக்கும் பதினாலு வயசு பதினாறு வயசு பிள்ளைகள் அதுக்கு மறந்து போச்சு நாமளும் சின்ன வயசுல அதுக்கு நினைப்பிருக்கேன் அப்ப பெரிய நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க குடும்பத்துல நடக்கிற விஷயம் பெரிய ஆக்களுக்கு தெரியணும் ஊட்ல இருக்கிற பெரிய குறைபாடு என்னண்டா நம்மளை கணக்கு எடுக்கிற உமாவும் பாப்பாவும் பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் பொறுப்புகளை சொல்லணும் வளர்ந்த பிள்ளைகள் இருப்பானுகள் ஆம்பளை பிள்ளைகள் பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஓ லெவல் ஏ லெவல் பிள்ளைகள் இருப்பானுகள் இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது வாப்பாட கணக்கு வழக்கு கடன் தொகை பிசினஸ் எங்கே நடக்குது ஊட்டு நிலைமை என்ன குடும்ப சிக்கல்கள் என்ன ஒன்றும் தெரியாது நாம இந்த பிள்ளைக்கே நிலை சொல்லுவான் நாமளே தலையில வைக்கணும் அந்த பிள்ளைய கூப்பிட்டு அந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒசிய சொல்லணும் மகன் நான் மௌத்தானாலும் நம்ம கடற்கனக்குன்னா அறிக்குமான் கடக்கோ பின்னாடிமான் வரவின்னாக்குமான் செலவு அறிக்குமான் இந்த குடும்பம் உங்களோட கையில் மகன் இதுதான் சஹாபாக்கள் செஞ்சது ஜாபீர் அலி அவங்க சொல்றாங்க உகது யுத்தத்துக்கு ஆள்டுத்தாங்க ரசுல்லா செல்லும் யுகது யுத்தத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க ஜாபீர் அலி தன்னுடைய பாப்பா பேரை கொடுத்துட்டாங்க நானும் பெற போகிறேன் இரவோட இரவாக மகனை கூப்பிட்றாரு மகன் வாங்க அவருக்கு ஆறு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை ஜாபீர் அலி இல்லா ஒரு ஆம்பளை கூட நான் ஆறு சகோதரிகள் பாப்பா அப்துல்லா அலி இல்லம் மகனை கூட்டிக் கொண்டே ஒரு இடத்த இருப்பாட்டி சொல்கிறாங்க சின்ன அவர் மகன் நாளைக்கு நடக்க போகிற யுத்தத்தில் நான் பேரை கொடுத்துட்டேன் எனக்கு ஆசை அரைக்கும் மகன் நான் நாளைக்கு ஷகிதாகணுமென்று முதல்ல நான் தான் ஷஹீதாகணும்ட்டு எனக்கு ஆசை அரைக்கும் மகன் நான் மௌத்தா நாள் ஈச்ச மரத்தில் பழம் தயாராக இருக்குது அந்த பழங்களை பிச்சு இன்னார் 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 இருக்குது இவ்வளோ அவ்வளோ கடனு இருக்குது இந்த கடனை கொடுத்து எனக்கு அப்புறம் குளிர வச்சிடணும் வீட்டு பொறுப்பை தூக்கி கொடுக்குறாங்க உங்களோட சகோதரிமார்கிட்ட அன்பாக நடங்க மகன் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட பாசமாக நடங்க மகன் ஓசி பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாம மகனு கிட்ட பொண்டாடி வா வாபா மௌதா போறது இவர் சொல்றார் எனக்கு இப்ப பயமா இருக்கு வாப்பா நாளைக்கு மௌதா போறணுண்டுட்டார் அடுத்த நாள் உமாவும் சேர்ந்த யுத்தத்துக்கு தயார் நானும் சேர்ந்து போய்த்தேன் நான் பாப்பாவை பார்த்துக்கிட்டே இருந்தேன் எதிரிகளை நோக்கி மொத முதலில் பாஞ்சது எங்க பாப்பா ஷகிதாகித்தாரின் நாளில் ஆகிவிளகராஜு ஈச்சம் பழத்தை எல்லாம் வெட்டிக்கிட்டு கூடைக்குள்ள வந்து கணக்கு பார்த்தார் கடன் கூட பழம் குறைய ரசூல் உள்ள சல்லா அவங்க தொழுகை நடத்தி போட்டு இருக்கிறாங்க ஜாபீர் அலை தான் வந்து சொல்கிறாங்க பாப்பா மௌத்தாபுரத்துக்கு முன்னே ஓசி எடுத்து சொன்னேன் பழம் எல்லாம் பிச்சுக்கு வந்துட்டேன் கடன் கூட கூடை இருக்கிறாங்க இதை பங்கு வச்சுட்டாங்க யார் ரசூல் அல்லான்னு சொன்னேன் ரசூல்லா சொன்னாங்க ஜாபீருக்கிட்ட ஆறு கடன் வேண்ட இருக்கிறீங்க ஜாபிருக்கு யார் கடன் கொடுத்த எல்லாரும் வாங்கினாங்க கூடையை கொண்டாந்து வச்சாங்க அதில் பறக்கத்துக்காக துவா செய்தார்கள் கொடுத்தாங்க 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 மாஷாலா கடனும் கொடுத்து பழமும் மிஞ்சியது ஹரிசில வருது முஸ்லீமில் வருது ஒரு குடும்ப பொறுப்பை பெரியாக்கள்கிட்ட அப்படியே சொல்லி காத்தது சகாபாக்களுடைய பழக்கம் நமக்கு பயம் இருக்கணும் நாம சொல்லணும் வளர்ந்த மகன் மகன் இவ்வளோ கடன் இருக்கி வாப்பாக்கு நிற்கு எழுத்துல இருக்கு நம்மகிட்ட இவ்வளவுதான் காசு இருக்குமா நம்மளோட சொத்துக்கள் இங்கெங்கே இருக்குது நம்ம ஊத்தன்னா இது உங்களுக்கு பொறுப்பு பிள்ளைக்கு அந்த பொறுப்பு தெரிஞ்சால் பிள்ளை ஊதாரித்தனுமா செலவழிக்க மாட்டான் நாம கல்லணை தூக்கி கல்லாவில் வைச்சா கலவரிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க காசு பொறுப்பு கொடுத்தா செலவழிக்க மாட்டார் மகன் வாப்பாட சொத்து கடல் வைக்கணும் அவருக்கு பாப்பா எவ்வளோ கஷ்டத்தோட கறந்து அவருக்கு விளங்கும் பொம்பளை பிள்ளை அந்த பிள்ளைக்கிட்ட சொல்லணும் விஷயங்களை இப்படி இப்படி தான் இருக்குது இப்படி தான் விஷயம் அவ்வளவுதான் சொத்து குடும்ப விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்றது வளர்ந்த பிள்ளைகளோட பெற்றோர்கள் நடக்கிற ஒரு பழக்கம் அது ஒரு நல்ல பழக்கம் சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு சாமான் எங்கக்குள்ள பெரிய பிள்ளைகளை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுறது இன்னொரு பழக்கம் மகன் நம்ம தங்கச்சிக்கு புஷ் சைக்கிள் ஒன்று வேண்டி கொடுக்கணும் நடக்கிற பழக்கம் வந்துட்டு நீங்களும் சின்ன வயசில் இருக்கக்கூட உங்களுக்கு சைக்கிள் வேண்டி தந்த மகன் இப்போ நம்ம பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வேண்டி கொடுப்போமான்னு கேட்குறேன் ஓ பாப்பா வேண்டி கொடுப்போமே அப்போ வேண்டிக்கு வாங்க மகன் நாங்கள் காசு இப்போ அந்த பிள்ளை பிடப்பாகாது மனசோட ஈகோ பிரச்சனை வராது ஒரு வார்த்தை சொல்லிடணும் நீங்களும் இந்த வயசுலேய கூட உங்களுக்கு ஜெயிக்கல் வேண்டி தந்தம் அல்லது மகன் நீங்க சின்ன வயசுலேயே வசதி இல்லை உங்களுக்கு எல்லாம் இப்படி வேண்டி தந்து அழகு பாக்குற அளவுக்கு அப்ப வாப்ட்ட காசு இப்போ காசிக்கு நீங்க பெருந்துட்டீர்மான் நம்ம சங்கச்சிக்கு வேண்டி கொடுப்போம் மகன் கேட்டோன்னு பிள்ளைக்கு நியாயம் பிள்ளுங்க நமக்கு வேண்டி தரலன்றதுக்கு காரணம் மனசுல வஞ்சகமோ இறக்கம் இல்லாத தன்மையோ இல்ல வாப்பிட்ட காசு இல்ல அதுக்கு இப்ப கவலைப்படுறாரு அஹமது இப்ப ஹாசிற்கு நம்ம சங்கச்சியை கொடுத்து நாம அந்த அழகை பார்ப்போம் அவர் தயாராகுவார் அப்ப ஈகோ பிரச்சனை வராது எனவே பிள்ளைகள் பெரிய பெரியாக்களா இருந்தா கவனமா நடந்துக்கோங்க